பேச்சுரிமை யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தேர்தல் ஆணையம் எஸ்ஐஆர் என்ற நிகழ்வுக்காக தமிழகத்தை செலக்ட் செய்து தமிழகத்திற்கு வந்தாச்சு. தமிழகத்திலே வாக்குகளை தகிடுதத்தம் செய்து மாற்றுவதற்காக வருகிறதா, தமிழகத்திலுடைய அவர்களுடைய அஜெண்டா என்ன என்று நம்மை பொறுத்தவரையில் சொல்வது இங்கே அவ்வளவு எளிதாக இன்னொருவருடைய வாக்குகளை டெலிட் செய்வது, வாக்குகளில் தகிடுதத்தம், மொள்ளமாரித்தனம், முடிச்சவிக்கித்தனம் செய்து தமிழர்களுடைய வாக்குகளை பறிப்பது என்பதெல்லாம் இமாலய வேலை. ஏனென்றால் இந்தியாவிலேயே டிஜிட்டல் முறைக்கு மாறி இருக்கிற ஒரே மாநிலம் தமிழகம். குக்கிராமம் வரை டிஜிட்டல் ஆயிருச்சு. அதனால இதுல தேர்தல் ஆணையம் இறங்கி அந்த மாதிரியான வேலையை செய்ய போனால் நன்றாக மாட்டிக்கொள்வார்கள் என்பது அவர்களுக்கும் தெரியும். ஒன்று. இரண்டு, இங்கே இரண்டு இங்கே உள்ளவர்களுக்கு ஹிந்தி தெரியாது. கம்யூனிகேஷன் கேப் இருக்கு. அவர்களுடைய தேர்தல் ஆணையத்துடைய திட்டத்தை, தேர்தல் ஆணையத்தினுடைய வியூகத்தை செயல்படுத்துவதற்கு ஃப்ளூயண்டா ஹிந்தி தெரிஞ்சவங்க வேணும். மாநில தேர்தல் அதிகாரிகள் தான் அந்தந்த மாவட்டத்தில் இருக்கிற தேர்தல் தாசில்தார் அலுவலகத்தில், கலெக்டரேட்டில் இருக்கிறவங்க தான் பண்ண போறாங்க. அதனால அவர்களால் சரளமாக இந்த தகிடு தத்தம், இந்த வேலைகளை உள்ள கொண்டு வந்து சேர்க்க முடியாது. உள்ளே கொண்டு வந்து சேர்ப்பது மிக கஷ்டம். இரண்டாவது, இது எப்பொழுதுமே பாரதிய ஜனதா கட்சியினுடைய இன்ஃபுளுன்ஸ் ரொம்ப குறைவாக இருக்கிற மாநிலம். பாரதிய ஜனதா கட்சியினுடைய இன்ஃப்ளூயன்ஸ், அவங்களுடைய இதெல்லாம் மிகவும் குறைவாக இருக்கிற மாநி மாநிலம். அதனால கிரவுண்ட் சப்போர்ட் கிடையாது அவங்களுக்கு. ஹிந்தி தெரியாத அலுவலர்களை வைத்து தில்லுமுள்ளுகள் மால் பிராக்டிஸ் செய்கிறது ரொம்ப கஷ்டம். அதுவும் மாட்டிக்கொள்வார்கள். பிறகு ஏன் இங்கே வருகிறார்கள் தேர்தல் ஆணையம் என்றால் ஒரு நல்ல சர்டிபிகேட் வாங்குறது. தேர்தல் ஆணையம் நல்லா தானே செஞ்சிருக்காங்க, தமிழகத்தில் ஒன்றும் அவ்வளவு பெரிய இதெல்லாம் பண்ணலையே என்று ஒரு ஒரு நல்ல முத்திரையை குத்திக் கொள்வதற்காக வருகிறார்கள். ஏன்னா இவங்களுடைய முகத்துறை அங்கேயெல்லாம் கிழிந்து விட்டது. பீகார்ல பீகார் போன்ற பின்தங்கிய மாநிலங்களில் இவர்களுடைய கைவரிசையை எளிதாக காட்டலாம், இங்கே காட்ட முடியாது. அப்ப அவங்க கணக்கெடுக்கிறாங்க, எந்தெந்த மாநிலத்தில் வச்சு நம்முடைய இந்த வாக்கு திருட்டுகளை சரியாக செய்யலாம்னு சொல்லி ஒரு கெஸ் பண்றது. அடுத்து இவங்க பண்ணுவாங்க ஒடிசா. ஏன்னா இங்க இந்த பீகாரை விட கேவலம் அது.
ஆகவே தமிழகத்தில், கேரளாவில், குறிப்பாக தென் மாநிலங்களில் ஒரு நல்ல முத்திரையை குத்திக் கொள்வதற்காக நாங்கள் பாருங்க பாருங்க தமிழகத்திலலாம் கரெக்டாக இருந்துச்சு, கரெக்டாக தானே செஞ்சிருக்கோம். கேரளாவில் கரெக்டாக இருந்துச்சு, கரெக்டாக தானே செஞ்சிருக்கோம். எங்கே சரியில்லையோ இங்கே சரி பண்றோம் என்று ஒரு சப்பை கட்டு கட்டுவதற்காக தேர்தல் ஆணையத்திற்கு ஒரு நல்ல முத்திரை, ஒரு நல்ல சர்டிபிகேட் தேவைப்படுது. இவன் நல்லவன், இவன் நல்லவன் அப்படின்னு ஒரு சர்டிபிகேட் தேவைப்படுகிறது. அதை இங்கே இருந்து பெற்றுக்கொள்வதற்காக தமிழகத்திற்கு வருகிறார்கள், வேறு ஒன்றுமே கிடையாது. இதுதான் விஷயம். ஆக இந்த ஹிந்தி தெரியாததனால், இரண்டாவதாக டிஜிட்டல் மயமாகி ஆகியதால் தமிழகம் இவங்களால் இந்த எஸ்ஐஆரை முழுமையாக செயல்படுத்தி லட்சக்கணக்கான வாக்குகளை தூக்க முடியாது, கலட்ட முடியாது. வேற என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்கின்றன இந்த எஸ்ஐஆர் பண்ணும்போது அப்படின்னா, உள்ளூர் மக்களுடைய ஓரளவு கணிசமாக ஒத்துழைப்பு தேவை. அது பிஜேபிக்கிட்ட கிரவுண்ட் சப்போர்ட்டுங்கிறது கிடையாது. இவர்களுடைய இலக்கு நாம் சொன்னதைப் போல கல்வி அறிவில்லாத இந்தி பெல்ட் தான். குறிப்பாக ஒடிசாவில் பண்ணுவாங்க, ஜார்க்கண்டில் பண்ணுவாங்க, பீகாரில் பண்ணுவாங்க, அந்த உத்தரகாண்ட், அது போக இமாச்சல் பிரதேஷ் அவங்களுடைய கட்சி வலுவாக இருக்கிற இடங்கள், ராஜஸ்தானில் கூட பண்ணுவாங்க, மத்திய பிரதேசத்தில் பண்ணுவாங்க, உத்தரப்பிரதேசில் பாதி இடங்களுக்கு மேல் செய்வார்கள். ஏன்னா அவங்க வலுவாக இருக்கிற இடங்களில் அவர்கள் இதை செய்வார்கள். அதற்கான வாய்ப்பு இருக்கிறது, மறுக்க முடியாது. தமிழகத்தில் செய்தால் மாட்டிக்கொள்வார்கள். இரண்டாவது, இன்னொரு சோர்ஸ்ல இன்னொரு விதமாகவும் நாம் சிந்திக்கலாம். இந்த தேர்தல் ஆணையம் தமிழகத்திலும் கேரளாவிலும் பெறுகின்ற அனுதாபத்தை ஒரு பெறுகின்ற இது அனுதாபம் முழுமையாக கிடைக்குமா என்றால் கிடைக்காது. ஏன்னா தோண்டி துருவி நம்ம ஆளுங்க, எதிர்கட்சிக்காரங்க, தமிழகத்தில் இருக்கிற ஆளுங்கட்சி, தமிழகத்தில் இருக்கிற திமுக கூட்டணி, அவர்களோடு இருக்கின்ற கம்யூனிஸ்ட் கட்சிகள், இவர்களெல்லாம் கண்ணில் விளக்கெண்ணெய் விட்டுக்கிட்டு பார்ப்பாங்க. ஒரு சிறிய விஷயமாக இருந்தாலும் உடனடியாக ஊதி பெரிதாக்கி விடுவார்கள். வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து மக்கள் மத்தியில் போட்டு உடைச்சிருவாங்க. இரண்டு, இந்த சைபர் குற்றங்களை கண்டுபிடிப்பதில் கைதேர்ந்த மாநிலமாக இருக்கிறது தமிழகம். சைபர் குற்றங்கள், இந்த சைபர் டெக்னாலஜியில நம்ம வந்து நம்பர் ஒன்னா இருக்கோம் த இந்தியாவிலேயே. ஆக இந்த சைபர் குற்றங்களை எல்லாம் இங்கே வச்சுக்கிட்டு நீ குத்தகைக்கு கொடுத்து டெலிட் பண்ற வேலையெல்லாம் தேர்தல் ஆணையம் செய்தால் தமிழகத்தில் இன்னும் கேவலமான முத்திரை தான் கிடைக்கும் தேர்தல் தேர்தல் ஆணையத்துக்கு. பாஜகவின் ஒட்டி பிறந்த இரட்டை குழந்தை என்ற முத்திரை தான் கிடைக்கும். ஆகவே இங்கே இருந்துக்கிட்டு ஒரு நல்ல சர்டிபிகேட், நல்லவன் போல் நடித்து மக்களுடைய அனுதாபத்தை பெறுவதற்கு முயல்வார்கள். அவன் ஒன்றும் முட்டாள் இல்லை. எங்கே என்ன செய்யலாம்னு சொல்லி உட்கார்ந்து பாரதிய ஜனதா கட்சியோடு சேர்ந்து உட்கார்ந்து ஒரு திட்டம் போட்டு தான் இங்கே வர்றாங்க. அதுதான் அவங்களுடைய இலக்காக இருக்கும். ஆக இது இந்த டிஜிட்டல் முறையில் தமிழகம் மேம்பட்டிருப்பது, ஹிந்தி தெரியாமல் இருப்பது, அது போக சைபர் குற்றங்களை கண்டுபிடிப்பதில் நம்முடைய காவல்துறை, நம்முடைய புலனாய்வு புலனாய்வு அமைப்புகள் நம்பர் ஒன்னா இருக்காங்க.
கடைசியாக இதற்கு மேலும் என்றால் இவர்களுக்கு இன்னொரு விஷயம் இருக்கலாம். இந்த சார் இதை கொண்டுகிட்டு வந்து தமிழகத்தில் கொண்டு வந்து கொடுக்கும்போது மக்கள் மத்தியில் என்ன மாதிரியான கொந்தளிப்புகள் ஏற்படுகிறது? இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணி நம்ம அந்த ஜனநாயகத்தை தூக்கி போட்டுவிட்டு சர்வாதிகாரத்தை கொண்டு வரலாமா என்பதற்கான ஆழம் பார்க்கின்ற ஒரு செயலாக இருக்கலாம். மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க, நம்ம என்ன செஞ்சாலும் என்ன அயோக்கியத்தனம் பண்ணாலும் திருட்டுத்தனம் பண்ணாலும் மக்கள் சும்மா எரும மாட்டில் மழை விழுந்த கதையைத்தான் போவாங்க. இவங்க புரட்சிக்காக வீதிக்கு வரமாட்டார்கள், தட்டி கேட்க மாட்டார்கள், சட்டை காலரை கொத்தாக பிடித்து உழுக்க மாட்டார்கள். விவசாயிகள் மம்பட்டி கணையை மம்பட் இதெல்லாம் எடு கையில் கிடைத்த ஆயுதங்களை எடுத்துக்கொண்டு தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக வீதிகளில் திரள மாட்டார்கள் என்ற ஒரு நம்பிக்கை கிடை கிடைக்க வேண்டும். அதற்கு ஆழம் பார்க்கிற விஷயமாகவும் இருக்கலாம். சரி, பண்ணி பார்ப்போம். மக்கள் சும்மா சகட மாதிரி எரும மாட்டில் மழை விழுந்த கதையாக இதையும் சகித்து கொண்டு போய்விட்டால் ஈஸியாக நம்ம சர்வாதிகாரத்தை கொண்டு வந்து விடலாம் என்ற ஆழம் பார்க்கிற விஷயமாகவும் இருக்கலாம். அதே சமயம் திருப்பி அடிக்க தொடங்கினால், வீதிகளில் திரளத் தொடங்கினால் அது அதோட பேக்கப் ஆகி ஓடி போயிடலாம். ஆகவே ஆழம் பார்க்கிற முயற்சியாகவும் இருக்கலாம். இதற்கு மேலும் தமிழன் கிள்ளுக்கீரை தமிழகத்திலே எது வேண்டுமானாலும் செய்யலாம். தமிழகத்தினுடைய வாக்குகளை, சிறுபான்மையின வாக்குகளை, இடதுசாரி இந்த திமுக ஆதரவு வாக்குத்தளங்களை உடைத்து நொறுக்கலாம் என்று வந்தால் தமிழகத்தினுடைய தமிழனுடைய தன்மானத்திற்கு சவால் விடும் வேலைதான் இது. அதையும் நாம் உணர்ந்து தயாராக இருக்க வேண்டும். தமிழனுடைய தன்மானத்துக்கு சவால் விடுகின்ற வேலை, தமிழனை சுரண்டி பார்க்கின்ற வேலை, தமிழனை சுண்டி பார்க்கின்ற வேலை. ஆக தமிழகத்திலே இருந்து எதிர்ப்பு குரல், இந்த தகிடு தத்தங்கள் இதெல்லாம் கண்கூடாக தெரிந்தால் தேர்தல் ஆணையத்தினுடைய தில்லுமுள்ளுகள் ஏற்கனவே ராகுல் ராகுல் காந்தி அவர்கள் பொதுவெளியில் போட்டு உடைத்து விட்டார். அதுபோக ஆறாயிரத்தி எட்டு எட்டு வாக்குகளை டெலிட் செய்வதற்காக ஒரு தனியார் ஒரு தனியார் டேட்டா சென்டரில் போய் ஒரு வாக்குக்கு எண்பது ரூபா குத்தகைக்கு விட்ட கதையெல்லாம் வந்து நாடு நாறி போயிருக்குது. இதையும் மீறி நான் அப்படித்தான் செய்வேன் என்றால் தமிழனுடைய தன்மானத்திற்கு சவால் விடுகின்ற ஒரு வேலையைத்தான் தேர்தல் ஆணையம் செய்கிறது என்றுதான் நாம் எடுத்துக்கொள்ள முடியும். தேர்தல் ஆணையம் என்றும் சொல்லலாம், பாரதிய ஜனதா கட்சி என்றும் சொல்லலாம். ரெண்டு பேருக்கும் பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது. ஆகவே நம்மை பொறுத்தவரையில் இந்த தேர்தல் ஆணையம் என்பது தமிழகத்திலும் கேரளாவிலும் தென் மாநிலங்களிலும் ஒரு ஆழம் பார்க்கின்ற செயல்தான். ஆழம் பார்க்கிறது டேட்டாவையெல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு டெல்லியில வச்சு டெலிட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு இதை கூட இவங்க செய்யலாம். ஆனால் செய்தால் என்ன மாதிரி விளைவுகள் ஏற்படும் என்பதை நடைமுறையில் காட்டினால், வீதிகளில் மக்கள் திரண்டால் அதோட துண்டக்கானம் துணியக்கானம்னு ஓடி போயிடலாம் அவங்க.
ஃபுல் வெஜிடேரியன் நீங்கள்லாம். ம் ஒரு கோழி குஞ்சை அறுப்பதற்கு, கோழித்தலையை முறித்து போடுவதற்கு தைரியம் இல்லாதவர்கள் இவர்கள். சர்வாதிகார சர்வாதிகாரம் பண்றதுக்கு உங்களுக்கு ஆசை. ம் சர்வாதிகாரத்திற்கு எதிராக மக்கள் பொங்கி எழுந்தால் என்ன நடக்கும் என்பதை நடைமுறையில் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அதையும் தமிழர்கள் காட்ட வேண்டும். தமிழர்கள் வீதிகளிலே திரண்டு காட்டுவார்கள், கேள்வி கேட்பார்கள். மக்கள் வெள்ளமென திரண்டு வந்து தேர்தல் ஆணையத்தின் முன்பு நின்று கேள்வி கேட்டால் இந்த நாடு என்னாகும் என்பதை பிறகு உச்சநீதிமன்றங்கள் தான் உணர்ந்து கொள்ள வேண்டும். அவர்கள்தான் இறுதியான தீர்ப்பளிக்கிறவர்கள். இந்த நாட்டினுடைய ஒரு நம்பகத்தன்மை கொண்ட ஒரு இடமாக கோர்ட்டுகள் தான் இருக்கின்றன. ஆகவே நம்மை பொறுத்தவரையில் இந்த தேர்தல் ஆணையம் தமிழகத்தில் மிக மிக எச்சரிக்கையாகத்தான் செயல்படுவார்கள் என்பது நம்முடைய எண்ணம். அதை விடுத்து நான் சர்வாதிகாரம், எனக்கு அதிகாரம் இருக்கு, மத்திய அதிகாரம் இருக்கு, என்ன வேணாலும் செய்யலாம் என்று இறங்கி தமிழகத்திலும் இவர்கள் பீகாரிலே செய்த வேலையை செய்ய முனைந்தால் அதன் பிறகு மக்கள் கொந்தளித்தால் தாங்காது. மக்கள் கொந்தளித்து வீதி வீதிக்கு வந்தால் தமிழனுடைய தன்மானத்தை உரசி பார்க்கின்ற ஒரு விஷயத்தை தேர்தல் ஆணையம் கையிலே எடுத்தால் அதன் விளைவுகள் எப்படி இருக்கும் என்று சொல்ல முடியாது. ஆக தேர்தல் ஆணையம் தேர்தல் ஆணையமாக நடந்து கொள்ளவில்லை. தேர்தல் ஆணையத்தின் மேல் இருக்கின்ற ஒரு பார்வை என்பது, நடுநிலைத்தன்மை என்பது போய்விட்டது. அதையெல்லாம் திருப்பி எடுக்கிறதுக்கு பல வருடங்களாகும். இப்பொழுது நடுநிலைத்தன்மை என்பது போய்விட்டது. இது பாரதிய ஜனதா கட்சி ஆர்எஸ்எஸ் ஒரு கிளை அமைப்பாகத்தான் தெரிகிறது. இந்த பஜ்ரங் தள், அனுமன் சேனா, இந்த மாதிரிலாம் நிறைய இருக்குல்ல, அதனுடைய ஒரு துணை அமைப்பாக தேர்தல் கமிஷன் மாற்றப்பட்டு விட்டது. விளைவுகள் என்ன ஆகும் என்பதை இரண்டொரு நாட்களில் நாம் தெரிந்து கொள்ளலாம். இவர்கள் என்ன என்னெல்லாம் செய்ய ஆரம்பிக்கிறார்கள் என்பதை பார்க்கலாம். நாம் இங்கே தானே இருக்கிறோம், என்னென்ன இதெல்லாம் பண்றாங்கிறத பார்க்கலாம். அதன் பிறகு மக்கள் மத்தியிலே என்ன மாதிரியான விளைவுகள், எதிர்வினைகளை மக்கள் எப்படி எதிர்வினையாற்ற தொடங்குகிறார்கள், திமுக கூட்டணி கட்சிகள் மட்டுமல்ல பல்வேறு அமைப்புகள், மக்கள் அமைப்புகள் எப்படியெல்லாம் எதிர்வினை ஆற்றுவார்கள் என்பதை அவர்களும் பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க, கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.